ॐ नमो नारायणाय।
Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் தினம் தினம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் இதை மூன்றை சேர்த்து வையுங்கள், நிறைய பண வருவாய் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்ப எந்த மூன்று பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக வித்தியாசமான, மிக மிக சக்தியான, மிக பழமையான இந்த மூன்று பொருட்கள், அதாவது முன்னோர்கள் பயன்படுத்திய மிக கடினமான பொருளாகவும் இது இருக்கும். கடினமான அப்படின்னா கடினமான கஷ்டங்களை கூட துகள் துகளாக்கி நிறைய பண வருவாயை வீட்டுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் ஆகர்ஷண சக்தி இந்த மூன்று பொருளுக்குமே உண்டு அப்படிங்கிறத நாம நம்பலாம். பாறை போன்று இருக்கும் படிகாரக்கல். இந்த படிகாரக்கல் பாறை போன்று கடினமாகவும் அழுத்தமாகவும் பளீரென்ற வெண்மையுடன் காட்சியளிக்கும். மிக மிக ஒரு வெண்மையாக இருக்கும் இந்த படிகாரக்கல் மிக சக்தி வாய்ந்தவையாகும். உங்க வாசல்ல நீங்க இந்த படிகாரக்கல்லை கட்டி தொங்க விடும் பொழுது வீட்டுக்குள் எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கிவிட முடியாது, அவ்வளவு எளிதாக. இந்த படிகார கல்லுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. கல் என்றாலே அதற்கு அதீத சக்தி உண்டு என்பதை நாம் நம்ப வேண்டும். நாம் வணங்கும் கற்சிலையிலிருந்து, நாம் நடக்கும் தெரு ஓரங்கள்ல நடக்கும் சாலைகளிலிருந்து, நாம் பயன்படுத்தும் அனைத்து விஷயங்களிலும் கல் என்ற பொருள் கண்டிப்பாக இருந்தே தீரும். அந்த கல்லுக்கு அவ்வளவு வலிமை உண்டு, அதற்கு அபார சக்தியும் உண்டு. அதனால்தான் பாறை போன்ற நல்ல ஒரு சக்தியான வலிமை வேண்டும் அப்படின்னு நாம விரும்புவோம். சரி, இப்போ இந்த படிகாரக்கல் இன்னும் இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் விளைச்சல விளையக்கூடிய பொருள், இது உருவாக்கக்கூடியது கிடையாது. அப்பொழுது இந்த பச்சை கற்பூரம், படிகாரக்கல், கல் உப்பு, உப்பிலே அதாவது விளையும் விளையும் தகுதி உள்ளது அனைத்துமே சக்தியானவை. விளைச்சல் விதையில்லாமல் விளையக்கூடியது இந்த கல்லுப்பு. கல் உப்பு பத்தி நாம பேச ஆரம்பிச்சா பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த கல்லுப்பிற்கு மகத்துவங்கள் நிறைய உண்டு. பளீரென்ற வெண்மை கொண்ட இந்த கல்லுப்பு அவ்வளவு ஒரு வைரக்கல் போல, வைரக்கல்லை தோற்றுவிக்கும் சக்தியும் கல்லுப்புக்கு உண்டு. அதனாலதான் அது கரையக்கூடியதாக கடவுள் படைத்து விட்டார் என நம்புவோம். ஏன்னா கரைஞ்சிரும், அதை வேறு விதமாக பயன்படுத்த முடியாது. உடனடியாக கரையக்கூடிய தன்மை உண்டு. கரையக்கூடிய தன்மை உண்டு என்பதினால்தான் கஷ்டங்களையும் கரைக்கும் தன்மையும் அதற்கு உண்டு. இப்பொழுது படிகார கல் வாங்கிக்கோங்க, பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு வாங்கிக்கோங்க. இது எல்லாமே இயற்கையானதாக இருக்க வேண்டும். ஏன் இயற்கையானதாக இருக்க வேண்டும்னா, படிகார கல்ல போலீஸ் நடமாட முடியாது. கல் உப்பு இயற்கையாகவே கிடைக்கும். ஆனால் இந்த பச்சை கற்பூரம் இயற்கையாக இருக்கின்றதா என்று பார்த்து வாங்கி கொள்ளுங்கள். ஒரு கண்ணாடி பவுல் ஒன்று வாங்கிக்கோங்க. இதற்கு கண்ணாடி மிக மிக அவசியமான ஒன்று. அந்த கண்ணாடி பவுல்ல ஒரு pure cotton white colour கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை போட்டுட்டு அந்த பவுல் மேலே போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு கைப்பிடி அளவு பச்சை கற்பூரம், உங்களுடைய கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவு படிகார கல், கல்லாக இருந்தாலும் சரி துகளாக நொறுக்கி போட்டாலும் சரி எல்லாமே ஒன்றுதான். இந்த மூன்றையும் உங்கள் வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இந்த மூன்றும் உங்கள் வீட்டில் மொத்த சக்தியையும் அழகாக ஆக்கிரமித்து உங்களுக்கு அழகான பணம், அழகான விலை மதிப்பில்லாத பொருட்கள் அத்தனையும் எடுத்து கொண்டு வந்து தரும் ஆற்றல் கொண்டது. சுறுசுறுப்பையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கும் இந்த மூன்று பொருளும் ஒன்றாக உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நிறைய நிறைய மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இன்னும் நிறைய பணமும் வந்து சேரும் என்பது மிக மிக உண்மையான ஒரு விஷயம். செய்து பாருங்கள், கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.